Hello, welcome. So இன்னைக்கு வந்து நம்ம அமெரிக்காவில் car wash, automatic car wash எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இங்கே ப்ளூ டைட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அட்லாண்டா பகுதியில் இருக்கிற ஒரு car wash, automated car வாஷ்க்கு போகிறோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம ஃபஸ்ட்டு என்டர் ஆகும் போதே ஒரு கவுண்டர் மாதிரி நம்மளே வந்து கார்டு ஆக்சஸ் பண்ணிட்டு என்ன மாதிரியான நீங்கள் கார் வாஷ் செலக்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதுக்கு வந்து அங்கே சில டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ டுவெண்ட்டி டாலரா, டென் டாலரா, இல்லைன்னா வந்து நம்ம என்ன ஆப்ஷன் கொடுக்க போகிறோம், வேக்ஸ் கிளீனிங் இல்லை டீப் கிளீனிங் இல்லை டயரோட சேர்த்து அந்த மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கும். நம்ம செலக்ட் பண்ணிட்டு நம்ம இங்கேயே ஃபர்ஸ்ட் வந்து பே பண்ணிடுவோம் ஃபுல்லாகவே. ஸோ இந்த இடத்துல பே பண்ணதுக்கு அப்புறமா நம்ம அப்படியே அங்கே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே அங்கே லைனாக இருக்கும்.
என்ன என்ன சர்வீஸ்?
அதை பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து போக வேண்டியதான்.
ஆமா,
இப்போ நம்ம இதை முடிச்சுட்டு அப்படியே கார் வாஷ். ஸோ ஃப்ரண்ட்ல இருக்கிற கார் வந்து எப்படி க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க அதெல்லாம் பாருங்க.
வீலு, டயரு இதெல்லாம் போடணுமா?
ஹாட் வேக்கர் பிரஷா அம்மா கொண்டு வரலையே. நீ வீட்லயே பல் தேய்க்க மாட்டேன்.
Lava Wax, Quick Shine, Buff and Shine, Hot Wax, Clear Coat, Bug Buster.
திறந்துட்டாங்க. Automatic car wash.
Why is it two people?
So அங்கே வந்து அவங்க முடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு வந்து green light, red light, wait, அதில் வந்து ஒரு ஒரு இந்த கன்வேயர் பெல்ட்ல போகும் இல்லையா, அந்த மாதிரி காரை வந்து நம்ம
I'll just act like I'm not a comic book.
Like you're in a convent.
நியூட்ரலில் போட்டுருவோம். ஸோ காரை நம்ம நியூட்ரலில் போட்டுட்டு அந்த கரெக்டாக நம்ம வீல்ஸ்லாம்
ஓ,
அதாம்மா, என்ன ஏதுன்னு ஒரு போர்டு இருக்கும், க்ரீனு லைட்டுன்னு.
அந்த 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 ஆட்டோமேட்டிக்காக அது மூவ் ஆகுற அந்த ஒரு கன்வேயரில் வந்து நம்ம கார் போயிடும்.
இருங்க, அவங்க சொல்லுவாங்க,
ஸோ ஸ்லோவாக வந்துட்டு நம்ம ஒவ்வொரு ப்ராசஸாக வந்து பார்ப்போம் என்னென்னலாம் போகிறாங்க.
அவர் சொல்றாங்க.
ஸோ ரெண்டு பேர் இந்த இடத்துல தான் நம்ம பர்சனை பார்க்குறோம்.
ஓகே, நம்ம வந்து இப்போ என்ன பண்ணணும்? இங்க
ஸோ அவங்க வந்து ஜஸ்ட்டு நம்மளை
இங்க
Neutral hands
வந்து கைட்
வந்து நியூட்ரல்ல
on wheels.
பண்ணுறாங்க. அந்த நியூட்ரலில் இவங்க
போடணும்.
Brake off.
போட்டுட்டாங்களா அதை வந்து செக் பண்ணிட்டு நம்ம வந்து இப்போ உள்ளே போகலாம். அங்கே பார்த்தீங்களா எவ்வளோ ஜயாண்ட் பெரிய ப்ரஷ் வந்துட்டு ஃப்ரண்ட் காரை க்ளீன் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
வேற என்ன? Automatic car wash.
சாரிங்க, நான் வந்து இந்த டேஷ்போர்டை வந்து மூடுறதுக்கு வந்து மறந்துட்டேன், எக்ஸைட்டட்ல உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அவங்க வந்து கொஞ்சம் கண்ணாடியிலலாம் போடுறாங்க அப்புறம் சோப்பு.
வீலுக்கு போட இதெல்லாம் இருக்காங்க, வீல் எதை போடுறாங்க.
வீல் இல்லை, வேக்ஸ் தானே போடுவீங்க.
ஸோ நம்ம ஃப்ரண்ட்ல இருக்கிற கண்ணாடியில வந்து அவங்க ஃபுல்லாக வந்து சோப் போட்டு நல்லா அவங்க ஒரு ப்ரஷ் ஒன்று பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் நம்மளது அப்படியே வந்து ஸ்லோவாக அது ஆட்டோமேட்டிக் ஸ்ப்ரே, ஒரு சோப் ஸ்ப்ரே மாதிரி ஒன்று போட்டு விட்ருவோம் ஃபுல்லாக. ஸோ அதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த ஹாட் வேக்ஸ் வாஷ் அதை தான் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம்.
ஹாட் வேக்ஸ் வாஷ் அதில் தான். லக்ஷன்.
பார்த்தீங்கன்னா அது சோப்பு போட்டுடுச்சு இல்லையா, சோப் போட்டதுக்கப்புறம் அதை ஃபுல்லாக பாருங்க, வியூவே இல்லை. பின்னாடி ப பசங்கள்லாம் செம்ம எக்ஸைட்டட். ஏன்னா வெளியில ட்ரிப்பு போகிறதுக்கு முன்னாடி யூஸ்வலாக இந்த மாதிரி ஒரு கார் வாஷ் பண்ணிட்டு கிளம்புவோம். ஸோ ஒரே சத்தம், கூச்சல், ஒரு பயம் வேற இருக்கும். ஃபுல் டார்க்ல அந்த பெரிய ப்ரஷ் வந்து நமக்கு இது பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, காருக்கு ஏதாவது ஆகுமா, கண்ணாடி ஏதாவது உடையுமா, தம்ப மேல தண்ணி படுமா, இந்த மாதிரி ஒரு யூஸ்வல் ஆங்ஸைட்டி வந்து எல்லாருக்குமே இருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து ஆஹ் பெரியவங்கள்ல இருந்து சின்னவங்க வரைக்கும் அந்த ஒரு ஒரு எக்ஸைட்மெண்ட், ஆங்ஸைட்டி ஒன்று இருக்கும்.
திடீர்னு அந்த ஷீல்டு உடஞ்சிருச்சுன்னா, அந்த சோப்பு ப்ரஷ் எல்லாம் நம்ம மே மேலே அது உரசிச்சுன்னா எப்படி இருக்கும், அதெல்லாம் யோசிப்போம் இல்லையா? ஸோ இப்போ பாருங்க, சைடில் சும்மா அடிச்சு தும்சம் பண்ணுது ஃபுல்லாக வந்து அந்த சவுண்டு. ஸோ மேலே டா அப்படியே ஃப்ரண்ட்ல இருந்து அப்படியே மேலே ஒரு ஃபுல்லாக ஒரு ப்ரஷ் ஒன்று போகுது. இப்போ வந்து ஜெட் ஸ்ப்ரே மாதிரி வாஷ் பண்ணுது பாருங்க தண்ணி. ஸோ ஃபுல்லாக எல்லாமே ஆட்டோமேட்டட், எல்லா சைடுமே அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. ஒவ்வொரு ஏரியாவாக ஸ்லோவாக தான் போகும், மூவ் ஆகும் காரு. ஸோ இப்போ ஒரு வாஷ் பண்ணி ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் இங்கே மேலே பார்க்கறது ஃபுல்லாக இந்த ப்ளோ பண்ணுற ஏரு, ஸோ ட்ரை பண்ணுறதுக்கு. ஸோ அது ஒரு உஸ்ஸுன்னு ஒரு அது ஒரு சவுண்டு. ஸோ எல்லா ஆங்கிள் இருந்தும் அந்த ஏர் ப்ளோ பண்ணுற விஷயம் அது வந்து இப்போ பார்ப்பீங்க. ஸோ இது வந்து ஃபுல்லாக இது பண்ணிட்டு லாஸ்ட்டாக நம்ம வந்து எக்ஸிட் ஆகும்போது அங்கே ஒரு க்ரீன் லைட் இருக்கும், அதை வச்சுட்டு எக்ஸிட் ஆகிட்டு வெளியில் போயிடுவோம்.
இதை தான் துடைக்குமா?
ஸோ சில ஆப்ஷனுக்குலாம் அந்த மேலே அதை ஒரு மாதிரி துடைக்கிற மாதிரி ஒன்று இருக்குல்ல, அதெல்லாம் வந்து தொடச்சி விடும். ஸோ அதான் ஒவ்வொரு விஷயத்தை பொறுத்து அந்த எக்ஸை அந்த ஆடட் திங்ஸ்லாம் வந்து நம்ம காரை க்ளீன் பண்ணி கொடுத்துரும்.
ஏ டன்.
ஸோ யூஸ்வலாக கார் வாஷ் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃப்ரீ வேக்யூம் அப்படிங்கிற அந்த ஸ்பேஸும் இருக்கும். ஸோ அந்த ஃப்ரீ வேக்யூமும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காரை போய் நிறுத்திட்டு நம்ம வந்து ஃபுல்லாக வேக்யூம் போட்டுக்கலாம்.
என்ன வெயிட் வந்து போகக்கூடாதா?
நாங்கள் இப்போது அவசரமாக கிளம்புறதுனால இப்போ இது பார்த்தீங்களா க்ரீன் லைட் எரியுது. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம எக்ஸிட் ஆகிட வேண்டியதுதான். அதாவது நம்ம டிரைவிங் மோட் போட்டுட்டு போயிடலாம். ஸோ அப்புறமா தான் இது வந்து பார்த்தோம், இந்த மாதிரி வேக்யூம் போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. ஸோ இப்போ சும்மா அந்த ஃப்ரண்ட் ஷீல்டு மட்டும் கொஞ்சம் கண்ணாடியை தொடச்சி விட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம்.
ம். இதுவா? இல்லை, லைட்டாக துடைக்கணும்.
ஸோ இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் கார் வாஷ் இந்தியாலையும் இருக்குதா, எந்த இடத்துல இருக்குது, அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு நான் ஏன்னா எனக்கு அவ்வளோவா தெரியாது. பட் இருந்துச்சுன்னா சூப்பர்ல, நம்ம போய் தொட தொட துடைக்கணும்னு அவசியம் இல்லை.
ஈரம் அப்படியே அங்கங்கே ஒட்டிக்கும்.
ஃபுல்லாக ஆட்டோமேட்டடாக ஒரு ஃபிஃப்டீன் டாலர் தான் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணோம். ஃபுல் காரை வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருச்சு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷனல் வீடியோலாம் இன்னும் நிறையா வரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.